வணக்கம் நண்பர்களே, இது WhatsApp funny channel. கரையான்கள் அப்படின்ற பூச்சி என்ன செய்யும்? கரையான்கள் பெரும்பாலான வீடுகளில் உள்ள மரப்பொருட்கள், பேப்பர் இப்படி எல்லாத்தையுமே அரிக்கிற ஒரு பூச்சி. இதுதான் நம்ம பதிலாக இருக்கும். கரையான்களும் தேனீக்கள் போலவே கூட்டமாக காலனியை உருவாக்கி அதில் இருக்கும். அதனால தான் இதை சமுதாய பூச்சிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 100 கோடி வருஷங்கள் பழமையான பூச்சிகள் தான் இந்த கரையான்கள். கரையான்கள் நன்மை செய்கிற பூச்சியா இல்லை தீமை செய்கிற பூச்சியா? நமக்கு பிடிக்காத ஒரு பூச்சியில் இந்த கரையான்களுக்கு முக்கியமான இடம் உண்டு. இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா உயிரினமும் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. உண்மையில் மனிதனை தவிர எல்லா உயிரினங்களும் இயற்கைக்கு நன்மை தான் செஞ்சிட்டு இருக்கு. மனிதன் மட்டும்தான் இயற்கைக்கு உதவாத ஒரு உயிரினம் அப்படின்னு கூட சொல்லலாம். கரையான்கள் முழுசும் அழிஞ்சிட்டா என்ன நடக்கும்? கரையான்கள் முழுசும் அழிஞ்சிட்டா இயற்கையோடைய சமநிலை பாதிக்கப்படும். சுற்றுச்சூழலுக்கு கரையான்களுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. கரையான்களை நம்ம எதிரியாவே பார்த்து பழகிட்டோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை கரையான்களை அரிச்சிடுறதால கரையான்கள் மேலே நம்மளுக்கு ரொம்ப அதிகமான கோபம் இருக்கும். ஆனால் கரையான்களுடைய உணவுப் பொருளான மரத்தை நம்ம வீட்டில் கொண்டு வந்து வச்சா வேற என்ன செய்யும்? அந்த கரையான்கள் உணவை தேடி தானே வரும். இதில் கரையான்கள் மேலே கோபப்படுறது எந்த வகையில் சரி? 10% பொருளாதார இழப்பு ஏற்படுறது உண்மைதான். ஆனால் இயற்கையில் உள்ள 90% தேவையில்லாத பொருட்களை மக்க வைக்கிறது கரையான்கள் தான். ஒட்டுமொத்த கரையான்களையும் அழிச்சிட்டா அடுத்த நாள் என்ன நடக்கும் தெரியுமா? மரங்கள்ல இருந்து விழுற இலை, இறந்து போன மரம் இதெல்லாம் மக்காமலே இருக்கும். காடு முழுசும் காய்ஞ்ச மரங்கள் குவிஞ்சு கிடக்கும். இந்த மரங்கள் எல்லாம் மண்ணிலிருந்து எடுத்த சத்துக்களை திருப்பியும் மண்ணுக்குள் அனுப்ப முடியாமல் போயிடும். இதனால் ஒரு காடு திருப்பியும் வளமாக இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக கரையான்கள் வேணும். காடு இருந்தால் தான் மனிதன் உட்பட எல்லா உயிரினங்களும் இருக்கும். அதனால நம்ம வாழறதுக்கு மறைமுகமாக உதவி செய்கிறது இந்த கரையான்கள் தான். உண்மையில் கரையான்கள் இல்லை அப்படின்னாக்கா மனித இனமும் கண்டிப்பாக இல்லை. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான வீடியோக்களுக்கு நம்ம இந்த WhatsApp funny சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.